ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதி சீரியலில் வந்து இன்றைக்கி எபிசோடில் வந்து நம்ம விஜய் காவேரி ரெண்டு பேருமே வந்து சூப்பராக வந்து ட்ரெஸ் பண்ணியிருந்தாங்க. அப்படிங்கிறத தாண்டி விஜய் வேஷ்டி கட்ட முடியாமல் வந்து தவிச்சாரு பார்த்தீங்களா? அங்கே தாங்க நிற்கிறாரு. காவேரி வராங்க, என்னங்க பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. வேஷ்டி கட்டிகிட்டு இருக்கேன், ஒட்டிக்கு தோத்தி மாதிரி ஒட்டிக்கோ கொட்டிக்கோ மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும்னு பார்த்தேன், இது நம்ம கட்டுற வேஷ்டியாக இருக்குது அப்படின்னு சொல்லி விஜய் வந்து சொல்லுவார். வாங்க, எதுக்கு கவலைப்படுறீங்க, நான் கட்டி விடுறேன் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அழகாக வந்து சூப்பராக வந்து காவேரி வந்து பண்ணாங்க. விஜய் வந்து காவேரிக்கு புடவை கட்டி விட்டு நம்ம பார்த்துருக்கோம். காவேரி விஜய்க்கு வேஷ்டி கட்டி விட்டு இப்போ தான் நம்ம ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம். நல்லா இருந்தது, அவ்வளோ அழகாக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ரொம்பவே நான் என்ஜாய் பண்ணேன். அந்த வேஷ்டியை வந்து அவர் வந்து அழகாக எடுத்து கட்ட முடியல காவேரி அப்படின்னு சொன்னது எல்லாமே வந்து அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அந்த வேஷ்டி சட்டை எல்லாமே வந்து நிறைய பேர் அவங்க வந்து பயங்கரமாக வந்து இதை பற்றி நிறைய பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. நம்மளும் அதை பர்டிகுலராக விஜய் காவேரி என்ன பண்ணாலுமே வந்து அதை கரெக்டாக வந்து நம்ம வந்து பேசுகிறோம் இல்லையா, அது முக்கியமான பாயிண்ட்டு அப்படின்னு தான் சொல்லணும். எனக்கு தெரிஞ்சு அந்த வேஷ்டி சட்டையும் நம்மளை மாதிரி ஃபேனு வாங்கி கொடுத்ததான். அது வந்து அழகாக விஜய் வந்து இந்த காஸ்டியூம் வந்து பொங்கலுக்கு அவர் போட்டிருந்தது தான் பயங்கரமான ஒரு ஹைலைட்டு அப்படின்னு சொல்லி சொல்லணும். அவ்வளோ அழகாக இருந்துச்சு. எவ்வளோ அழகாக அவங்க ரிசீவ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போது அவ்வளோ அழகாக இருக்குது. எப்போவுமே சுவாமி நிறைய விஷயங்கள் வந்து சொல்லியிருக்காரு. நிறைய இதெல்லாம் கிஃப்ட்லாம் வந்துட்டு ஃபேன்ஸ் தான் எனக்கு அனுப்புவாங்க அப்படின்னு. இப்போ எல்லாமே அவர் வந்து என்ஜாய் பண்ணுறாரு பார்த்தீங்களா? அங்கே தாங்க சூப்பராக இருக்குது. எனக்கு அந்த வேஷ்டி கட்டி விட்டுற அந்த பர்டிகுலர் அந்த சீன் வந்து சூப்பராக இருந்துச்சு. நான் காலையில் வீடியோவில் மிஸ் பண்ணிட்டேன், அதுக்காக தான் இந்த வீடியோ அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இனி நிறைய நிறைய மொமெண்ட்ஸ் க்ரியேட் பண்ணியிருக்காங்க. எல்லாத்தையுமே நம்ம ஒன் பை ஒன்னாக வந்து பார்க்கலாம், சரிங்களா? சூப்பரில் ரொம்பவே சந்தோஷமாக இருக்குங்க இந்த மாதிரி விஜய் காவேரியை பார்க்கும்போது ஹாப்பியாக இருக்குது.